அன்பார்ந்த உதகமண்டலம் ஊட்டியினுடைய ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு ஊட்டிக்கு வந்தவுடன் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு மோகன்ராஜ் அவர்கள், எங்களுடைய மாவட்ட பார்வையாளர் திரு நந்தகுமார் அவர்கள் ஏற்பாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு இந்த பாரத தேசத்தை மிகவும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல் என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு செய்து வைத்திருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழகத்தினுடைய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த யாத்திரை இன்றைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிக முக்கியமாக ஒரு மிக பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய கோயம்புத்தூர், நீலகிரி, குறிப்பாக நம்மளுடைய மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம், அதே போல் தென் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவலை நிலவி கொண்டிருக்கிறது. பிரதமர் அவர்களுடைய வளர்ச்சி பாதையை மக்கள் விரும்புகிறார்கள். நம்மளுடைய பிரதமர் அவர்களுக்கு அவர்களுடைய கொடுக்கின்ற மக்கள் கொடுக்கின்ற வரவேற்பு ஒரு ஆரவாரத்தை நாம் கிரவுண்டில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தோல்வியுற்ற ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சியை நடத்த தெரியாத இது குரங்கு கையில் பூமாலை கொடுத்த கதையாக தான் இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிக முக்கியமான நிர்வாகி கட்சியிலேருந்து நீக்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த நிர்வாகியை கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் போதைப்பொருள் வழக்கில் NCP கைது செய்திருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கியமான நிர்வாகி போதைப்பொருள் கடத்தல தொடர்பு வைத்திருக்கிறது. இந்த இருக்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் 2G ஊழல்ல எந்த அளவுக்கு நமக்கு தலைகுனிவு. வெளியில் போய் நீங்கள் நீலகிரி பத்திரிகையாளர்னு சொல்கிறதுக்கோ, நான் நீலகிரி வாக்காளர்னு சொல்கிறதுக்கோ தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கின்ற நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல் இங்கே இருக்கிற அமைச்சர் மக்களுக்கு ரோடு போட்டு கொடுயான்னா அவருடைய ரெசார்ட்டுக்கு ரோடு போட்டு கொடுக்குறார்.
ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கில் ஜெயிலில் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு அமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டனை கொடுத்து அவர் அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார். இன்னொரு அமைச்சர் மேலே ஊழல் வழக்கில் ஹைகோர்ட்டானது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு மறுபடியும் அனுப்பியிருக்கிறார்கள். இப்படி 11 அமைச்சர்கள் மேலே ஊழல் வழக்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய நகராட்சியில், ஊட்டி நகராட்சியில் ஒரு நகர்மன்ற கவுன்சிலர் வெளிப்படையாக நகர்மன்ற கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற கவுன்சிலர் வெளிப்படையாக நகர்மன்றத்தில் லஞ்சம் வாங்குறீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அது மேலே இன்னைக்கு வரல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, ஒரு சின்ன விசாரணை கூட கிடையாது. அப்போ ஊட்டி மக்களுடைய பணம், ஊட்டி மக்களினுடைய வரி பணம் எக்கேடு கட்டு போனாலும் பரவாயில்லை என்றது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆட்சியாளர்களுடைய மனநிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஊட்டியினுடைய மார்க்கெட் வியாபாரிகளினுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்த மார்க்கெட் இடிக்கப்பட்டிருக்கிறது. அல்லது புது மார்க்கெட்டுக்கு போகணும்னா அங்கேயும் எந்த அடிப்படை வசதியும் செய்ய கொடுக்கவில்லை. இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தோல்வியுற்ற ஆட்சியாளர்களாக, மக்கள் பணத்தை சுரண்டுபவர்களாக, மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பவர்களாக, மக்கள் பணத்தில் லஞ்சம் வாங்குபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் விட இன்றைக்கு மக்களை போதைக்கு அடிமையாக்குகின்ற செயலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒரு மிகப்பெரிய போதை கடத்தல்ல அவர்கள் தொடர்பு ஏற்பட்டு இன்றைக்கு NCP ஒரு ஆளை கைது செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு போதை கடத்துபவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் துணை போயிருக்கிறார்கள் என்பது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பாடம் கற்பிக்க மக்கள் சரியான நேரம் வந்துவிட்டது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு சரியான பாடத்தை மக்கள் போட்டுவார்கள்.
சார், நீங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
எங்கள் கட்சி பாராளுமன்ற குழு அவர்கள் முடிவு செய்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை நிறைவேற்றுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனுடைய வேலை. எங்கள் கட்சி என்ன கட்டளை இடுகிறதோ அந்த கட்டளையை நிறைவேற்றுவதுதான் எங்கள் பணி. நீலகிரியினுடைய அடிப்படை தேவைகள், நீலகிரியை பொறுத்தளவுக்கு டூரிஸ்டுடைய டெஸ்டினேஷன் ஆக்க வேண்டும். இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு இந்தியாவை மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் நம்முடைய ஊட்டியும் இணையும் என்பதையும் சொல்லிக்கொண்டு டூரிஸ்டுகளுக்கு அடிப்படை வசதிகள், இன்றைக்கு இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் குடிதண்ணீர் வசதி கூட கிடையாது. வாட்டர் ATM ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க போன ஆட்சியில். அதை கூட இன்றைக்கு அந்த திட்டத்தையும் காணோம். ஒரு பார்க்கிங், சிறந்த பார்க்கிங் வேணும். அதே போல் நிலச்சரிவுக்கு ஒரு தீர்வு வேண்டும். அதே போல் அனிமல் ஹியூமன் கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய மிக பிரதானமான வளர்ச்சியை நோக்கி ஒரு மக்களுக்கான மக்களிடத்தில் கருத்து கேட்டு இன்னும் மக்களினுடைய என்னென்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றும் விதமானதான் எங்களுடைய வேட்பாளர் பணியாற்றுவார்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.